என் கணவன் வேலை காரணத்தால் தொலைவில் இருக்கிறார். நான் எப்போதும் எங்கள் அத்த மாமங்களோட தான் இருக்கும். சில நாட்களுக்கு பிறகு என் கணவன் படிப்பை முடிச்சு கல்லூரி முடிச்சு என்று சொல்லி வீட்டுக்கு வந்து சேர்ந்தார். வீட்டுக்கு வந்ததும் எங்களுடையே இருக்க ஆரம்பிச்சார். எங்கள் அத்தம்மா அருகிலேயே இருக்கும். அவங்க ஒற்றை குடும்பம். இரவே சில சமயங்களில் அவங்க வீட்லயே தங்குவாரு. அப்படி காலத்துல நான் என் கணவனுடைய மட்டும் வீட்ல இருப்போம். எங்களுக்கு பெரும்பாலும் பேசவில்லையே. நாமே சமையல் செய்து சாப்பிட்டு தூங்கி போகும் மாதிரி தான் இருக்கும். ஆனா என் கணவன் பார்வையினும் பேசும் முறையிலும் ஒரு விதமான தன்மை இருக்கு. எனக்கு அது நன்றாக புரிகிறது. எந்த அளவுக்கு என்றால், ஒரு பெண்ணுதான் ஒரு ஆண் நம்மோட எப்படி பேசுறான் என்று பார்ப்பதுதான் எளிதில் தெரியும். அப்படி பேசும் விதமும் வேறுபட்டதுதான். எப்படி என்றோ ஒரு நல்ல பழக்கம் படைத்தவராக, ஒரு பிடித்தவராக, தினமும் பழகியவரோட மாதிரி பேசும் மாதிரி சில நாட்களுக்கு பேச ஆரம்பிச்சான். எனக்கு அதற்கு கொஞ்சம் பயம் வந்தது. ஏன் இப்படி வேறுபட்ட மாதிரி சில நாட்களுக்கு மாறிவிட்டான் என்று நினைத்தேன். அப்படியே வழக்கம்போல் நடந்துச்சு. ஒரு நாள் எப்போ மாதிரி எங்கள் பெண் அண்ணன் வீட்டுக்கு எங்கள் அத்தி மாமங்கள் இரண்டு பேர் வந்தனர். போயிட்டு ஸ்டே செய்யணும்னு போயிட்டேன். அப்போ நான் காஸ்டோ அம்பா பக்கத்துல இருக்கேன். ஏதோ சத்தம் வந்த மாதிரி தெரியுது. அப்போ வெளியே போய் பாப்பேன்னு இருக்கேன். அப்போதான் என் கணவன் கிச்சன்ல பால மிருகிற மாதிரி ஏதோ கலக்குறான். அதை பார்த்ததும் என்னோட பயம் ஷுருவானது.
ஏதோ நடக்குது இங்க, என்னன்னு தெரியல. சில நாட்களாக எல்லாம் ரொம்ப வேற மாதிரி உணர்ச்சி வருதே. நான் அந்த உணர்ச்சியை உணர்ந்து கொண்டிருக்கேன். அது என்னன்னு கண்டுபிடிக்கணும்னு நினைச்சேன். அதனால சைலண்டா இருக்கேன். நான் வேற எதுவும் கவனிக்கல. அந்த டேப்லெட்டை என்ன கலக்கினாங்கன்னு கூட கவலைப்படல. அதே வேளை நான் கொஞ்சம் தூரத்துல இருந்தேன். அப்போ அந்த பால் முழுவதும் அரைத்து அவன் ஒரு வெட்டு கண்ணாடி கொடுத்தான். நான் ஒரு வெட்டு குடித்தேன். நமக்குள் அந்த பாலில் என்ன கலந்திருக்கிறது என்று பார்க்கலாம் என்ற எண்ணத்துடன் அந்த நாள் பால் குடித்த போல் நான் நடந்து கொண்டேன். பால் குடித்தவாறு நடந்து கொண்டாலும் நான் பாலை கீழே ஊற்றினேன். அவனும் பார்த்தான். அவனும் பால் குடிக்கவில்லை, கீழே ஊற்றினான். அதை பார்த்தேன். எனக்கு அதிர்ச்சி. அவன் தினமும் பால் குடிக்கிறானா அப்படின்னு நினைத்தேன். ஏன் ஏ பாலில் ஏதோ கலந்திருக்கிறதா என்னன்னு எனக்கு தோன்றியது. அப்போ நான் மௌனமாக இருந்தேன். நான் அப்படியே இருக்கிறேன். என்னுடைய ரூமில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தேன். அப்போது ஏதோ சத்தம் கேட்டேன். யாரோ கதவு திறந்து என்னுடைய ரூமையும் திறக்கிறார்கள். இது என்னடா, ஏன் ரூமுக்குள் யார் வரான? நான் படுக்கையில் இருந்தபோது பூட்டப்பட்ட ரூமை திறந்து நுழைக்கிறார்கள். யாருன்னு தெரியல, என்ன காரணம்னு தெரியல. நான் மிகவும் பயந்தேன். சத்தமில்லாமல் கண்கள் மூடிக்கொண்டே இருந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து என் கணவர் ரூமுக்குள் வந்தார். அவர் வந்ததை பார்த்து நான் மிக அதிர்ச்சி அடைந்தேன். என் கணவர் இங்கே எப்படி வந்தார்? அவர் இந்த நேரத்தில் கூட பூட்டு வைக்கவில்லை. திறந்து வந்து ஏன் வரணும் என்று பயந்து அப்படியே நின்றிருந்தேன். அவன் அருகே வந்துவிட்டு ஏதோ நன்றாக பழகியவர் போல, நன்றாக பழக்கமுள்ளவர் போல என் அருகே வந்து என் உடைகள் எல்லாவற்றையும் எடுத்துவிட்டான். எனக்கு மிகவும் பயமாயிட்டது. என்ன செய்கிறான், ஏன் இப்படி செய்கிறான் என்று நினைத்தேன். அப்படியே அவன் நாளும் இப்படி செய்யுமா, அப்படித்தானே செய்கிறானா என நான் மிகவும் பயந்தேன். அருகே வந்து என் உடைகள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு எனக்கு முத்தங்கள் கொடுத்து பிறகு அவன் வேலை எதிருந்தாலும் அதை போலவே செய்யத் தொடங்கினான். நான் ஒரு நிமிடம் மட்டுமே அசந்தேன். ஆனால் அவன் நாளும் அப்படித்தான் செய்கிறான். இது பாலில் ஏதோ கலப்பி தூங்கிக் கொண்டிருக்கும் என்னோடு இப்படியே வந்து தினமும் தனது ஆசையை பூர்த்தி பண்ணி கொண்டிருக்கிறானா? ஐயோ, இவ்வளவு வேலை செய்துவிட்டு அதற்காக தான் அவன் நல்ல பழக்கமடைந்தவன் போலவே மிகவும் பிடித்து ஒருவரை பார்த்தபடி பார்த்து கொண்டிருக்கான். இப்போ எனக்கு புரிந்துச்சு. என்னோட அப்பா எப்போதும் தொலைவில் இருந்தார். அவன் நினைவுக்கு வந்திருக்கு. ஏனென்றால் நான்கு நாள் வருஷம் எப்போதும் அப்பா தொலைவில் இருந்தார். நான் எத்தனை நாட்களோ அந்த ஆசைகளை மதிக்கிறேன் சொல்லுங்க. எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அப்படி இருக்கும் நேரங்களில் நீ இப்படி செய்வது எனக்கு மிக சந்தோஷம் தந்தது. ஒரு பக்கமா விடு என்று கோபம் வந்தது. தள்ளிவிடணும். நான் என்ன நினைக்கிறேன் சொல்லுங்க. கத்தினால்தான் தெரியும். மேலே எழுந்துட்டா நான் பால் குடிக்கவில்லை என்று தெரியும். எனக்கு சந்தேகம் வந்தது என்று தெரியும். அதனால என்ன தெரியாமலே அப்படியே படுத்துட்டா இருக்கிறேன். போயிட்டேன். அவள் எவ்வளவு நேரம்
வேண்டுமானாலும் அவளுக்கு பிடித்தபடி இருக்கலாம். அவளது கோரிக்கையை முழுமையாக பூர்த்தி பண்ணி சிறிது நேரம் என்னோட அப்படியே படுத்து தட்டி தூங்கின. பிறகு எழுந்து அவளோட ரூமுக்கு திரும்பி போயிட்டு விட்டாங்க. நான் மேலிருந்த ஆடைகள் எல்லாமே சரியாக சரி செய்துட்டேன். அப்போ எனக்கு தோன்றியது, அவள் தினமும் இத மாதிரி தான் செய்கிறாளா? அவள் இப்படியே அவளது கோரிக்கைகளை பூர்த்தி பண்ணி கொண்டிருக்கிறாளா? ஆஹா, என்ன ஒரு வேலை செல்கிறான் என்று நினைத்து அடுத்த நாள் என் அறைக்கு வந்தேன். அந்த நாள் முழுக்க எனக்கு தூக்கமே வரவில்லை. முன்னர் நாள் அவன் என்ன செய்தான் என்று நினைவுக்கு வந்தது. அவன் எப்படி இருந்தான், எப்படி தொட்டான், என்ன செய்தான், இவைகளெல்லாம் அதிகம் நினைவுக்கு வந்தன. ஒரு நிமிடம் எனக்கு நம்ம ஆசனை மறுக்க வேண்டும் என்று தோன்றியது. அப்படியும் அவன் நினைவை தட்டி வந்தது. எப்படி என்றுமே அவனோடு இருக்க வேண்டும் என்ற ஆசை பிறந்தது. அந்த இனிய அனுபவத்தை மீண்டும் அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை வந்தது. அவனிடம் சென்று அப்படித்தான் இருந்தால் எவ்வளவு நல்லது என்று நினைத்தேன். ஆனால் நான் சென்று எல்லாம் எனக்கு தெரியும் என்று சொன்னால் அவன் என்ன நினைப்பான் என்று பயந்தே அந்த வகையில் இருந்தேன். அப்படியே அறையில் இருந்தேன். அருந்தேன் ஓய்க்கு போகிறீங்க, என்னானாலும் போயிடுவேன்னு சொன்னேன். அப்போ அவங்க தம்பி நல்லா கோபம் வந்து அவங்க அக்காவை கோபப்படுத்திட்டு இருந்தான். அக்காவை கோபப்படுத்துறதை கண்டவுடன் நான் கொஞ்சம் கொறுக்கிறேன். அப்போ நான் அங்க போய் என்ன பண்றது என்று கேட்டேன். எதுவும் இல்லை அக்கா.
வேண்டுமானாலும் அவளுக்கு பிடித்தபடி இருக்கலாம். அவளது கோரிக்கையை முழுமையாக பூர்த்தி பண்ணி சிறிது நேரம் என்னோடே அப்படியே படுத்து தட்டி தூங்கின. பிறகு எழுந்து அவளோட ரூமுக்கு திரும்பி போயிட்டு விட்டாங்க. நான் மேலிருந்த ஆடைகள் எல்லாமே சரியாக சரி செய்துட்டேன். அப்போ எனக்கு தோன்றியது, அவள் தினமும் இதே மாதிரி நான் செய்கிறாளா? அவள் இப்படியே அவளது கோரிக்கைகளை பூர்த்தி பண்ணிக் கொண்டிருக்கிறாளா? ஆஹா, என்ன ஒரு வேலை செல்கிறான் என்று நினைத்து அடுத்த நாள் என் அறைக்கு வந்தேன். அந்த நாள் முழுக்க எனக்கு தூக்கம் வரவில்லை. முன்னொரு நாள் அவன் என்ன செய்தான் நினைவுக்கு வந்தது. அவன் எப்படி இருந்தான், எப்படி தொட்டான், என்ன செய்தான், இவைகளெல்லாம் அதிகம் நினைவுக்கு வந்தன.
ஒரு நிமிடம் எனக்கு நம் ஆசனை மறக்க வேண்டும் என்று தோன்றியது. அப்படியும் அவன் நினைவை தட்டி வந்தது. எப்படி என்றுமே அவனோடு இருக்க வேண்டும் என்ற ஆசை பிறந்தது. அந்த இனிய அனுபவத்தை மீண்டும் அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை வந்தது. அவனிடம் சென்று அப்படித்தான் இருந்தால் எவ்வளவு நல்லது என்று நினைத்தேன். ஆனால் நான் சென்று எல்லாம் எனக்கு தெரியும் என்று சொன்னால் அவன் என்ன நினைப்பான் என்று பயந்தே அந்த வகையில் இருந்தேன். அப்படியே அறையில் இருந்தேன். அவங்க அங்க போயிட்டு இருக்காங்க. நான் என்ன ஆனாலும் போயிடுவேன் என்று சொன்னேன். அப்போ அவங்க தம்பி நல்லா கோபம் வந்து அவங்க அக்காவை கோபப்படுத்திட்டு இருந்தான். அக்காவை கோபப்படுத்துறதை கண்டவுடன் நான் கொஞ்சம் கொறிக்கிறேன். அப்போ நான் அங்க போய் என்ன பண்றது என்று கேட்டேன். எதுவும் இல்லை அக்கா.
நான் ஐந்து நிமிஷம் வந்து சென்றுடுவேன் என்று பயந்துவிட்டு போயிட்டான். நான் உள்ளே போய் கதவை பூட்டி வைத்தேன். ஏன் பயப்படுறீங்க, பயப்படாதீங்கன்னு அங்க போனேன். அங்க போய் முத்தம் போட்டபோதே அவன், அக்கா என்ன பண்ற, ஏன் இப்படி நடக்கிற என்று என்னை தள்ளி சொன்னான். நீ எனக்கு தள்ளுறியா, ஏன் கேக்குறப்பா, இப்படி செய்யலாமா, தெரியலையா அப்படின்னா சரி, நேற்று இரவு முழுவதும் யாராவது உன்னோட இருந்தாருன்னு சொல்றது இதுக்குத்தான். நேற்று இரவு நீன்னு செய்தது நல்லதா இல்லையான்னு கேட்டப்போ அவன் அப்படியே நின்றுட்டான். நீங்க பால் குடிக்கலையான்னு கேட்டான். நான் பால் குடிக்கலேன்னு சொன்னேன். நீ குடிக்கலையா இல்லையான்னு எனக்கு தெரியும், என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்னு அப்படியே இருந்தேன் அப்படின்னா அவன் ரிலாக்ஸ்டாக இருந்தான். அவன் ரிலாக்ஸ்டாக இருந்ததால் அப்படியே மேலே பறந்து, என்னடா உங்க அண்ணா என்னோட அருகிலே இருக்கலேன்னு சொன்னேன். என் ஆசைகளுக்கு பூர்த்தி செய்ய ஒருவன் எனக்கு அவசியம். இன்றையதுக்கு ஏன் நீ தூங்கிக் கொண்டிருக்கும்போது நீ என்னை கவனமாக பார்க்கிறாய், இருவரும் சேர்ந்து ஆனந்தப்படுவோமேன்னு சொன்னேன். அவள் ஒரு நிமிடம் அப்படியே இருந்துவிட்டு ஓகேன்னு சொன்னாள். எப்பொழுதும் தூங்கும்போது செய்ததை நான் நேரடியாக ஆதரவு கொடுத்து அதை என் மனசு பிடித்து மகிழ்ந்தது. அதுக்கு பின் நாம் இருவரும் சேர்ந்து அந்த எல்லா தருணங்களையும் ரசித்து அந்த வேலை செய்தோம். அவளுக்கு அது மிகவும் பிடிச்சிச்சு. நல்லா ஆனந்தப்பட்டாள். எனக்கும் உங்களுடன் இப்படியே இருக்கிறது பிடிச்சுதான் என்று சொல்லிக்கொண்டே இருந்தாள். அதுக்கு அந்த வேகம் கொஞ்சம் அதிகமா இருந்தாலும் எனக்கு அது மிகவும் பிடிச்சது. ஏனெனில் எங்கள் ஐயா மிகவும் தூரத்தில் இருக்கிறார், எப்போதும் வரமாட்டார். இது போல என் ஏகாந்தத்தை ஒழிக்க இந்த நேரம் எனக்கு மிகவும் சரியானது போல இருந்தது. இப்படியே நாமும் எப்போதும் அடிக்கடி சந்திக்கும் மனிதர்களாக இருந்தோம். நம்ம அத்தா மாமா எப்போதும் நம்ம ஆடபடுசி வீட்டுக்கு போகிறார்கள். அப்போ முழுக்க முழுத்த நித்திரையில் இல்லாமல் நன்றாக இப்போ முழுமையாக அனுபவிப்பவர்கள். எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுதந்திரமாக நாமே எதிர்பார்ப்பவர்கள். நம்ம ஆடபடுசி வீட்டுக்கு எப்பொழுது போகிறார்கள் என்று சில சமயங்களில் போ என்றதும் நாமே சொல்லிய நாள்களும் இருந்தன. இப்படியே தொலைவில் இருக்கும் நம்ம அயனின் வேதனையை ஒப்பிட ஒரு நாள் இப்படி போகும் என்று நான் ஒருபோதும் நினைக்கவே இல்லை. அதிர்ச்சியாக இது நடந்தாலும், எனது பங்களிப்பில்லாமலேயே நடந்தாலும் அது எனக்கு மிகவும் பிடித்துச்சு. நன்றாக ரொம்ப மஜாப்பட்டது.
எங்கள் இன்லைன்ல இப்படிதான் கஷ்டங்களை தீர்க்கிறான் மரியாதையாக. இப்படி எங்கள் நாட்கள் எல்லாம் ரொம்ப உணர்வாகவும் சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் கழித்து வருகிறோம். ஆகவே இறுதியில் இதுவே இப்போதைய கதை. இப்படி கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் இப்படி நன்றான கதைகள் பற்றி தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ணினால் இப்படி கதைகள் உங்களுக்கு பிடிக்கின்றதா இல்லையா என எனக்கு தெரியும். அப்போதான் இன்னும் நல்ல நல்ல வீடியோக்களை உங்களுக்காக கொண்டு வர நான் முயற்சிப்பேன் இருக்கேன். அதுக்காக இறுதியாக நன்றி காண்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தருங்க. அப்போதுதான் என்ன வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்கிறதுன்னு எனக்கு தெரியும். நன்றி பார்ப்பதற்கு.